அனைவருக்கும் வணக்கம். சாதி கணக்கெடுப்பை பற்றிய ஒரு கவிதை. சாதிகள் இல்லையடி பாப்பா, சாத்தானின் வேதமா, சமத்துவத்தின் நாதமா? சாதிதான் ஆட்சி செய்யும் என்றால் சாதிப்பவன் ஆளுமை கேள்விக்குறியே. சாதி பேய்கள் பிடித்து சாமி ஆடுபவன் அரசியல்வாதியை தவிர வேறு எவனும் இல்லை. ஆணவ கொலைகளை அரங்கேற்றும் சாதி அவமானம் அல்லவா? கௌரவ கொலைகள் நாள்தோறும் கணக்கெடுங்கள் சாதியை, மெனக்கெடட்டும் நீதியும் நிதியும். சமூக நீதி நிலைநாட்ட சாதிவாரி கணக்கெடுப்பு அவசியம் என்கிறது. சமத்துவம் அங்கே சவமாகி போகிறது. பிறப்பால் உண்டாகும் சாதி, பிறப்பால் உண்டாகும் சாதி, இறப்பால் உருவாகும் சமாதி. ஆறடி மண்ணும் இல்லை, கைப்பிடி சாம்பலோடு கரைக்கப்படுகிறது கடலோடு. பிற்படுத்தப்பட்டவர்கள் என்று பிரகடனப்படுத்தும் நீங்கள் பிற்போக்குவாதியா? சாதிக்கும் சம்பாதனைக்கும் இன்றளவில் சம்பந்தம் இல்லை. சரித்திரம் படைத்தவனை விட சாத்திரம் படைத்தவன் சம்பாதிக்கிறான். பொருளாதார ஏற்றத்தாழ்வுகளை கண்டறிய சாதி கணக்கெடுப்பு அவசியமா? பொருளாதாரம் என்பது இன்றளவில் அதல பாதாளத்தில். கடன் விகிதத்தை கொண்டு கண்டறியுங்கள் பொருளாதார ஏற்றத்தாழ்வுகளை. சாதி கணக்கெடுப்பு எடுத்து முடிக்கட்டும், விகித கணக்கை கொண்டு கட்ட பஞ்சாயத்து நிகழும் இங்கே. சதவிகித கணக்கை கொண்டுதானே இங்கு சர்வாதிகாரம் நிகழ்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம், எத்தனை சாதிகளை இந்துக்கள் என்கிறது இந்த அரசு. சாதியே இல்லை என்று சான்று பெற்றவர்களை சட்டம் என்ன செய்ய போகிறது? சாதி மாறி திருமணம் செய்தவர்களை எந்த சாதி பக்கம் இழுத்து வைக்கப்படுகிறது? மதமாற்றம் கண்டவர்களை எந்த சாதியில் இணைக்கப் போகிறது? கணக்கெடுத்து முடிக்கும் முன்னே கண்முன் தேர்தல் வரும் பின்னே. மக்கள் தொகை கணக்கெடுங்கள், மனித சாதியை கணக்கெடுங்கள். சாதி என்னும் சதியை விட்டு தள்ளுங்கள். சாதிப்பவனே உயர்ந்த சாதி என்று கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.